T N L E A counselling எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலிங். T N L E A கவுன்சிலிங்க்கு யார் யார் அப்ளை பண்ண முடியும், அதுக்கான கவுன்சிலிங் டேட் எப்போ அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். T N L E A கவுன்சிலிங்க்கு யார் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, Diploma முடிச்சவங்க, பிஎஸ்சி முடிச்சவங்க, லேட்டரல் என்ட்ரியா இன்ஜினியரிங் காலேஜ்குள்ள ஜாயின் பண்றதுக்காக நடத்தப்படுற ஒரு கவுன்சிலிங் தான் T N L E A counselling. இந்த கவுன்சிலிங் எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, T N E A counselling முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் T N L E A counselling நடக்கும். என்ன டிஃபரன்ஸ் டிஎன்இஏக்கும் டிஎன்எல்இஏக்கும் அப்படின்னா, T N E A counsellings வந்து ஃபர்ஸ்ட் இயரா ஜாயின் பண்றவங்களுக்கு நடத்துறது, அதாவது பிளஸ் டூ முடிச்சுட்டு போறவங்களுக்கு. T N L E A counselling வந்து யாருக்கு நடத்தப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி டென்த் முடிச்சு Diploma முடிச்சு போறவங்க, இல்லைன்னா பிஎஸ்சி முடிச்சு போறவங்களுக்காக நடத்துறது தான் வந்து இந்த T N L E A counselling. இந்த காலேஜ் இந்த கவுன்சிலிங்கான எக்ஸ்பெக்டட் டேட் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட Diploma ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான். கண்டிப்பா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் செவன்த்துக்கு அப்புறமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. T N L E A கவுன்சிலிங்க்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டிப்ளமோவோட செமஸ்டர் மார்க் ஷீட்ஸ், ஆறு செமஸ்டர் மார்க் ஷீட்ஸுமே கண்டிப்பா தேவை. அதுக்கப்புறமா டென்த் மார்க் ஷீட், டென்த்தோட டிசி, அதுக்கப்புறமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இதுவே நீங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க இப்பவே போய் ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களோட சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஸ்கேன்டு காப்பியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே பாத்துக்கோங்க, மினிமம் ஒன் எம்பிக்கு கீழே இருக்கணும் அப்படின்றத. அதுக்கப்புறமா இப்போ இதுவே நீங்க வந்து ஒரு டிசபிள்டு பீப்புளா இருக்கீங்க, இல்ல ஒரு பிடபிள்யூ டியா இருக்கீங்க அப்படின்னா, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னவோ அதையும் சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க. எத்தனை பர்சன்டேஜ் இருந்தா நம்மளால நல்ல நல்ல கவர்மெண்ட் காலேஜ்குள்ள போக முடியும்னு கேட்டீங்க அப்படின்னா, எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல யாரெல்லாம் மார்க்ஸ் வச்சிருக்கீங்களோ அவங்களால வந்து கண்டிப்பா அண்ணா யூனிவர்சிட்டி, எம்ஐடி இந்த மாதிரியான பெரிய காலேஜஸ்குள்ள சீக்கிரமாவே என்டர் ஆக முடியும். T N L E A counselling பத்தி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லைனா வந்து diploma career guidance பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. T N L E A counselling நடத்தப்படுது அப்படிங்கறதே இங்க இருக்க நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. Diploma முடிச்ச பாதி பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிடைச்ச வேலைக்கு அப்படி அப்படியே போய் சேர்ந்துக்கிறாங்க. Diploma முடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Diploma முடிச்சவங்களுக்கு நிறைய ஸ்கோப்ஸ் இருக்கு, நிறைய காலேஜஸ்ல நிறைய வேகன்சிஸ் இருக்கு. Diploma முடிச்சு லேட்டரல் என்ட்ரியா ஜாயின் பண்ற ஒரு ஒரு காலேஜஸ் மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா thirty thousand plus vacancy seats இருக்கு. ஸோ எதையுமே வேஸ்ட் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ்ல அப்ளை பண்ணி கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் கோட்டா வழியா உள்ள போறதுக்கு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கவர்மெண்ட் கவுன்சிலிங் வழியா கவர்மெண்ட் காலேஜஸ்குள்ள போக பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு காலேஜஸ்லுமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு லேட்டரல் என்ட்ரிக்காக மட்டுமே வந்து பத்து பத்து சீட் வந்து தனியாவே ஒதுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்போ டிப்ளமோல இசி முடிச்சிருக்கோம், நான் வந்து பிஇலையும் இப்போ நான் இசி தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இருந்துச்சு, ஆனா இப்போ அப்படி கிடையாது. ஏஐசிடிஇ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க டிப்ளமோல என்ன படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி படிக்கும்போது உங்களுக்கு என்ன படிக்க பிடிச்சிருக்கோ அதை நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். ஏன்னா நீங்க வந்து திரும்பவும் புதுசா போய் அங்க போய் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் படிக்க போறீங்களே தவிர்த்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து அவங்களுக்கு எதுவும் அவங்க சொல்லித் தர போறது இல்லை. அதனால நீங்க வந்து டிப்ளமோல என்ன படிச்சிருக்கீங்களோ அதை தான் பிஇல படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து கிடையாது. T N L E A counselling வந்து அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி, அதுக்கப்புறமா வந்து இந்த டிசபிள் பீப்புள், பிடபிள்யூடி இவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சிடும். இவங்களுக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் T N L E A இந்த லேட்டரல் என்ட்ரிக்கான கவுன்சிலிங் வைப்பாங்க. இந்த லேட்டரல் என்ட்ரி கவுன்சிலிங் நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த வெப்சைட்ல போய் நீங்க வந்து உங்களோட மார்க்ஸ் என்ன, நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க, இது எல்லாத்தையும் கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கான நெக்ஸ்ட் டே வந்து உங்களோட ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. ஓவரால் ரேங்க் லிஸ்ட், அப்புறமா கம்யூனிட்டி ரேங்க் லிஸ்ட். நீங்க வந்து அந்த ரேங்க் லிஸ்ட்டை வச்சு தான் அதுக்கு அடுத்து உங்களால ரவுண்ட் ஒன் போக முடியுமா இல்ல ரவுண்ட் டூ போக முடியுமா அப்படிங்கிறதையும் உங்களால டிசைட் பண்ண முடியும். T N L E A counselling மொத்தம் மூணு ரவுண்டா நடத்தப்படும். லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பாத்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஒன்ல வந்து கட் ஆஃப் வந்து ninety nine point seven one four டூல இருந்து ninety one point six two eight இந்த கட் ஆஃப் ரேஞ்சில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நடந்துச்சு. செகண்ட் ரவுண்ட்க்கு என்ன கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்னா ninety one point six three six த்ரீல இருந்து eighty point four zero four seven இந்த பர்சன்டேஜ்க்கு வந்து ரவுண்ட் டூ நடந்துச்சு. ரவுண்ட் த்ரீல வந்து பாத்தீங்க அப்படின்னா eighty point four to fifty one point four two eight பர்சன்ட்டுக்கு வந்து தேர்ட் ரவுண்ட்ல நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி ஃபுல்லா கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து சீட் கிடைச்சிரும். ரவுண்ட் டூல பாத்தீங்கன்னா பாதி கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கும், பாதி வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், ஆட்டானமஸ் காலேஜஸ்ல கிடைக்கும். ரவுண்ட் த்ரீ பொறுத்தளவுல தான் நிறையவே பிரைவேட் காலேஜஸ்ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து உங்களோட மார்க் எலிஜிபிலிட்டிக்கு எந்தெந்த காலேஜஸ் இருக்கு, அந்த காலேஜஸ்ல என்னென்ன கோர்சஸ் இருக்கு அப்படிங்கிற வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருவாங்க. அது வந்து ஃபுல் நேமாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், ட்ரிபிள் இசி அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த அந்த பிரான்ச்சுக்கான ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு என்ன அப்படிங்கறத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த கோடை வச்சு தான் நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன காலேஜ் கிடைச்சிருக்கு அப்படிங்கறதே உங்களால தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அந்த காலேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட இமெயிலுக்கு வந்து டேரக்டா மெசேஜ் வரும். என்னைக்கு வந்து நீங்க டேரக்டா காலேஜ்ல வந்து ஃபீஸ் பே பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணிட்டு என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துக்கிற மாதிரி இருக்கும். உங்க பர்சன்டேஜுக்கு என்ன மாதிரியான காலேஜ் வரும் அப்படிங்கறத நீங்க இதை வச்சு லைட்டா அசம்ஷன் பண்ணிக்கலாம். இந்த T N L E A கவுன்சிலிங்க்கு வந்து இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சவங்க, இல்ல போன வருஷம் தான் நான் முடிச்சேன், இந்த வருஷம் தான் நான் முடிக்கிறேன், இவங்க தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தாலும் சரி, நம்மளுக்கு வேணும்னா வேணுன்றப்ப நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் படிக்க போறேன், ஸோ எனக்கு காலேஜ் அட்மிஷன்ஸ் போட்டா கிடைக்குமா அப்படின்னு. இப்போ நீங்க வந்து உங்க வேலையை குவிட் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாவே கிடைக்கும். இதுவே நீங்க உங்க வேலையை குவிட் பண்ணாம நான் எனக்கு வேலையும் செய்யணும், நான் இது இதுவும் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்ட் டைம் பிஇ படிக்கலாம். ஸோ பார்ட் டைம் பிஇ படிச்சீங்க அப்படின்னா உங்க கம்பெனில நீங்க வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு உங்க காலேஜஸ், கவர்மெண்ட் காலேஜஸ்ல தான் நிறையவே வந்து இந்த பார்ட் டைம் பிஇ எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் என்னவோ அதை பார்த்து நீங்க அப்ளை பண்ணி உங்களால வந்து பிஇ வந்து பார்ட் டைம்லயும் படிக்க முடியும். T N L E A counselling பத்தி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லைனா வந்து diploma career guidance பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.